குடிமக்களுக்கு பேச்சுரிமை எழுத்துரிமை போல நடமாடும் உரிமை அடிப்படையான ஒரு உரிமை ஆனால் ஆனக்கூடிய திமுகவின் மூன்றாண்டுகள் ஆட்சியில் நடமாடும் உரிமைக்கு குந்தகம் விளைவிக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு முழுமைக்கும் தொடர்ச்சியான படுகொலைகள் வன்முறைகள் ஆணவ கொலைகள் என்று தொடர்ச்சியாக நடக்கிறது ஆனால் ஆலக்குடி அரசு கொஞ்சம் கூட கூச்சலாச்சம் இல்லாத அற உணர்ச்சி இல்லாத அரசாக இருந்து கொண்டிருக்க நாம் கண் முன்னே பார்க்கிறோம் கள்ளச்சார மரணம் அறுபத்தாறு பேர் இறந்து போயிட்டாங்க தொடக்கத்தில் நாலு ரெண்டாயிரத்தி மூணு இந்த காலகட்டத்தில் வந்து கள்ளச்சாராய மரணம் கண் பார்வை போச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம் ஆனா அதுக்கு பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த ஆண்டு இருபத்தி மூணு பேர் இறந்து போனாங்க அப்ப ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க நாங்க ஒரு அதிகாரியை கூட சும்மா விட மாட்டோம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குனா இனி கள்ளச்சாரம் இப்ப இப்போ இருபத்தி நாலு அறுபத்தாறு வருஷத்துக்கு போயிட்டாங்க மறுபடியும் ஐயா சொல்றாங்க இரும்பு இரும்புக்காரன் கொண்டு ஒடுக்குவோம் இந்த இரும்பு கரத்தை வச்சு ஒரு பேர் சம்பளம் கூட வாங்க முடியும் இரும்பு இரும்புக்காரன் கொண்டு ஒடுக்குவோம் யாரை ஒடுக்குறீங்க பஞ்சு முட்டா விற்கிறவனே கிளி சோசியம் பார்க்கறவனே யூடியூப்ல வீடியோ போடுறவனே பேஸ்புக்ல கருத்து போடுறவனே ட்விட்டர்ல எழுதவனே இவனை தான் ஒடுக்கிறது உளவுத்துறை காவல்துறைக்கு வேலை என்ன மக்களுக்காக பணி செய்வது உளவுத்துறை காவல்துறை வேலையா குற்றவாளிகளை நோட்டமிடுவது உளவுத்துறை காவல்துறை வேலையா திமுக யாரார் விமர்சிக்கிறான் அவன் யார்கிட்ட பேசிட்டு இருக்கான் அதை நோட்டமிடு அதை கண்காணி எப்ப வாய் போறோம் எப்ப வழக்கு போடலாம் எப்ப உள்ள தரலாம் எதிர்பார்த்திருப்பது திமுக காவல்துறை உளவுத்துறை வேலைய என்னையே வந்து பெரிய அடக்குமுறை நாங்க எதிர்க்கிறோம் கண்டிக்கிறோம் ஆனா என்னைய அதிகாரிகள் அவங்க நடத்தின விதம் ரொம்ப பண்பா நடத்துறாங்க கண்ணியம் நடத்துறாங்க நாரியம் நடத்துறாங்க தமிழக காவல்துறை மீது மிகுந்த மதிப்பு வச்சிருக்கோம் மரியாதை வச்சிருக்கோம் ஆனா அன்னைக்கான செயல்பாடுகள் ரொம்ப இழிவா இருக்கு ரொம்ப கேவல கட்டத்தரமா இருக்கு நீங்க வீழ்த்தனம்னா நெஞ்சல குத்துங்க முதல குத்தாதீங்க வணக்கு போடுவீங்க வணக்க போடுங்க குண்ட சட்டத்தை பாச்சுங்க இந்த கருமத்தான பண்ணுவீங்க அதை பண்ணுங்க ஏன் இந்த கேவலத்தனமான வேலை ஒரு போராட்டம் நடக்குதா போராட்டத்துக்கு காவல்துறை குவிக்கிறது யாரால் எங்க கலந்து கலந்துறாங்க அதை நோட்டம் பெறுறது ஆனா முக்கியமான பிரச்சனை கோட்டை விடுது அறுபத்தாறு பேர் செத்து போனதுக்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டியவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன்னா முதல்ல சுரேஷ் ஒருத்தர் முத முதலா இறந்து போறாரு இறந்து போன உடனே அடுத்த ரெண்டு பேர் இறந்து போறாங்க முதல் நாள்ல மூணு பேர் இறந்து போறாங்க அந்த சமயத்துல என்ன சொல்லி மூடி மறைக்கப்படுதுன்னா இது வந்து கள்ளச்சாரைய மரணம் இல்ல வாந்தி வழிப்பு வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு மூடி மறைச்சப்படுது என்ன இந்த மூணு பேர் தான் செத்து போறாங்க இதை மூடி மறைச்சிருவோம் கள்ளச்சாரம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு அடுத்தடுத்து சாவு பெருக பிறகுதான் கள்ளச்சார மரணம் சொல்றாங்க அந்த முதல்ல இறந்து போன சுரேசுகிற மரணத்துக்கு இறுதி சடங்குக்கு வந்தவன் இந்த கள்ளச்சாரத்தை குடிச்சிருக்கேன் அப்ப அந்த சமயத்துல உளவுத்துறை காவல்துறை கொஞ்ச நேரம் விழிப்புட்டு செயல்பட்டு இருந்தாலே இத்தனை உருளப்பு ஏற்பட்டிருக்காது முதலாளி அந்த இறுதி சடங்கு போனவன் நாற்பது குடிச்சிருக்கான் அப்படி குடிச்ச அறுபத்தாறு பேர் செத்து போயிட்டான் கள்ளச்சாரை மனத்தால அறுபத்தாறு பேர் செத்து போனதுக்கு காரணம் அரசு உடனே சொல்லுது இது வந்து தாசுமாக்குல உள்ள அந்த சரக்குல கிக்கு இல்லை ஏன் நீங்க வேணா நீங்க ஏதாவது காட்சி நீங்களே கொடுத்து விடுங்க டாஸ்மாக் சாயத்தை கிக்கு இல்ல அதனால தேடி போறான் நாங்க டாஸ்மாக் மதுமான கடையை மூட சொன்ன அரசு என்ன சொல்லுது மதுமான கடையை முன்னா கள்ளாச்சாரம் பெருகிடுங்குது மதுவான கடையை மூடினால் கள்ளச்சாரம் பெருகாது மதுவான கடை இருப்பதால் தான் கள்ளச்சாரம் பெருகுது ஏன்னா நீ குடி நோயாளிய மாத்திட்ட குடி நோயாளியை மாத்தி காலையில பொழுது பிறந்த குடிக்கிறான் பொழுது சாஞ்ச மண்ணே குடிக்கிறான் மதிய வேலையா குடிக்கிறான் எல்லாத்தையும் குடிக்கிறான் ஏழு மணியான கை நெடுக்க ஆரம்பிச்சது குடிக்காம இருக்க முடியல அப்படி குடி நோயாளியாக மாறி போன ஒருத்தன் வேலைக்கு போனது இல்ல வீட்டுல காசு இல்ல அப்ப பொண்டாட்டு இருக்க பணத்தை படிக்கிறான் இல்ல நகையை படிக்கிறான் இல்ல தாலி அறுக்கிறான் ஒண்ணுமே இல்லையா இருந்தோம் வாசல்ல நின்னு நின்று சாலையில் நின்னு பிச்சை எடுக்கிறான் அப்படி முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் சேர்த்து நூத்தி இருபது நூத்தி முப்பது ரூபாய்க்கு குடிக்க முடியலன்னா நாற்பது ரூபாய்க்கு மலிவிலை சாராயத்தை நாடுறான் அந்த மலிவிலை சாராயம் தான் கள்ளச்சாரகம் நீ குடி நோயாளிய உருவாக்கி விட்ட அவன் கள்ளச்சாரத்தை நாடி போறான் அப்ப மதுபானக் கடைகளை மூடாது கள்ளச்சாரத்தை ஒழிக்க முடியாது இதையும் உடனும் அதையும் உடனும் ஆனா இந்த அரசுக்கு இந்த துப்பு கட்ட மானம் கட்ட கட்ட இன்னும் பணகட்ட அரசுக்கு அதுக்கு யோசிக்கிறேன் இல்லையே என்ன அரசாட்சி எடுத்துறீங்க உண்மையிலே மக்களின் மீது அக்கறை எப்படி இறந்து போறாரு ஒரு போராட்டங்க போராட்டத்துக்கு போறப்ப அவ்வளவு காவல்துறை கண்காணிக்குது வடலூர்ல ஒரு ஆர்ப்பாட்டம் நாம் தமிழக கட்சியோட தலைமையில செயலாளர் அண்ணன் செந்தில் வந்து அங்க போறாங்க ஆர்ப்பாட்டம் வந்து தள்ளி வைக்கப்படுது காவல்துறை கெடுபிடி பண்ணதால சரி முறையா பண்ணுவோம் சொல்லிட்டு ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வைக்கிறாங்க தள்ளி வச்ச பிறகு அண்ணன் செந்தில்குமார் அவர்கள் வந்து குடும்பத்தோட கோயிலுக்கு போறாரு வடலூர் நோக்கி கோயிலுக்கு போறவரை கண்காணிச்சு அவர் அலைச்சகை ட்ரான்ஸ் பண்ணி எங்க வர்றாரு இந்த வாகனமா அந்த வாகனமா பிடிங்க அப்படின்னு காவல்துறை கைது பண்ணுங்க கோயிலுக்கு குடும்பத்தோடு போற ஆளை கண்காணிச்சு கைது கொண்ட அரசு காவல்துறை உளவுத்துறை இளவுத்துறை எல்லாம் ஆம்சானுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு ஏன் சொல்லல ஏன் சொல்லல அறுபது ஆண்டு திராவிட ஆட்சியில இந்த தலைநகர்ல ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் கொலை செய்யப்படுவது இதுதான் முதல் முறை அப்ப இதுக்கு யார் பொறுப்பேற்கணும்

அவன் சிறைக்குள் அடைக்கப்பட்டால் கூட அவனுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அதுதான் அரசு அதுதான் பொறுப்பு அதான் கடமை நீ வீதியில உழவு விட்டுட்டு வெட்டி குடைசிய விட்டுட்டு ரவுடிகள் பெருகி கொண்டிருக்கிறாங்க நாங்க ரவுடிகள் புரிகிற மொழியில பேசுவோம் நீ சட்டத்தின் மொழியில பேசி வேற எந்த மொழியிலும் பேச மாட்டேன் ரவுடிகள் புரிகிற மொழினா அவன் கையை உடிச்சான் கையை உடிக்கிறதா அவன் பாத்துமனை விழுந்தான்னு சொல்லிட்டு கையை உடிக்கிற எங்கேயாவது இந்த குடும்பம் இருக்கா ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க விசாகாரத்துல காவல்துறையால துன்புறுத்தப்பட்டன இன்னைக்கு காவல்துறை துன்புறுத்தது கைய உடிக்குது காலை உடிக்குது கேட்டா பாத்ரூம்ல வலிக்கு விழுந்தாங்க ஏன் ஒரு காவல்துறை அதிகாரி கூட அந்த பாத்ரூம் வலிக்கு விழ மாட்டேங்குதாங்க அதெல்லாம் வித்தியாசம் பாத்ரூமா இருக்கு கைதான் வலிக்கு விட்டது காவல்துறை சொல்லி போடுத என்ன கதையா இருக்கு என்ன காவல்துறை இதை வேலை செய்யும் காவல்துறை வேலை செய்யும் பல்ல புடுங்கும் கையை உடிக்கும் காலை ஒடிக்கும் ஒடிக்கும் எல்லாத்தையும் பண்றது காவல்துறை இது எப்படி அனுமதிக்க முடியும் ரவுடி உருவாயிட்டான் பிரபல ரவுடி எப்படி ரவுடி ஒரு கொலை பண்றான் அவன் குற்றஞ்சாட்டப்பட்டு தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் உள்ள இருக்கான் அப்புறம் பெயில வாங்கிட்டு வெளில வர்றான் வெளில வாங்கின வந்த பிறகு அந்த வழக்கு நடக்குது வழக்கு தண்டனை பெறல மறுபடியும் கொலை பண்றான் தொண்ணூறு நாட்கள் உள்ள போறான் வெளில வர்றான் வழக்கு நடக்குது அந்த வழக்குலயும் வந்து தண்டிக்கப்படல விடுவிக்கப்படுறான் இப்படி தொடர்ச்சியாக பல கொலைகளை செய்துவிட்டு எந்த கொலை வழக்கும் தண்டிக்கப்படாத ஒருவன் அந்த கொலையை அந்த வன்முறையை தனக்கான தொழில் வாய்ப்பாக பயன்படுத்தின அதுக்கு இவர் தான் கூடிப்படை கலாச்சாரம் அவன் ரவுடி முதல் கொலை பண்றப்பவே அவனுக்கான ஆயுள் தண்டனை நீ உறுதிப்படுத்தி உள்ள போட்டிருந்தா இன்னொருத்தனை கொலை பண்ணுங்க என்னமே வந்துருக்காது நீ உலக விட்டு விட்டு திடீர்னு என்கவுண்டர் பண்ணிட்டாரு என்கவுண்டர் பண்ண உடனே ஒழிஞ்சிருமா எல்லாமே எதுக்கு காவல்துறை சிங்கம் படம் போல செயல்படுத்தான் நம்ம நம்பணுமா கேவலம் கட்ட வேலை காவல்துறை உளவுத்துறை எல்லாமே

பத்து நாளைக்கு முடி ரகுபதி சொல்லிட்டாரு இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னோடிய ராமர் தாங்க என்ன கூத்துன்னா ராமர பாஜக கையில் எடுத்து விட்டுட்டான் கையில் எடுக்காம விட்டுட்டான் ஜெய் ஸ்ரீராம் சொன்னவரே ஜெய் ஜெகநாத் யார் ஐயா மோடி ஐயா அயோத்தியில வந்து பாஜக வந்து தோத்து போகுது பைசாபாத் பாலமண்ட தொகுதியில் தோத்து போகுது இனி ராம அரசு எடுபடாது ராமரை கழட்டி பண்ணி முடி பண்ணிட்டு அவன் ஜெய் ஜெகநாத் அவனே ராமரை விட்டுட்டான் இவங்க தூக்கி பிடிக்கிறாங்க ஐயா சுபயோக பாங்கியம் ரோசமும் மானமும் சூடும் சுரணையும் கொண்டவர் எங்க போனாரு அப்படி மெல்லே பொருளை பேசுங்க பேச வேண்டியதானே ரகுபதி சொல்றாங்க அது மட்டும் சொல்லலாங்க அண்ணாவுக்கு பெரியாருக்கு அம்பேத்கருக்கு சமூக முன்னோடியே முன்னோடிய ஏன்டா ஏண்டா கண்டிக்கல செல்லமா தட்டுவீங்க கூட தட்டுங்கடா ஏன் வாய்த்திருக்க மாட்டேங்கிறீங்க அப்ப என்ன ரஞ்சித்து சங்கி இவர் சங்கி அவர் சங்கி ரகுபதி யாரு ரகுதி பேசி கருத்து தனிப்பட்ட கருத்து என்றால் திமுகவின் தலைமை ஏன் கண்டிக்கல ஏன் கண்டிக்கல இந்த கோயில்பாட்டு ரேசம் போட்டு கொண்டு இருக்கேன் பிஜேபி பீடியம்னு முத்த குத்துறை யார் பிஜேபின்னு பீட்டியும் பேச வாங்குடா வாங்குடான்னு கூப்பிட்டு நாங்களும் கலைச்சி போயிட்டோம் உனக்கு பேச இங்கே எல்லாம் பிரச்சனையாக இருக்கேன் இருக்கா அறிவாளத்துக்கு போவேன் கலைஞர் தொலைக்காட்சியில் பேசுவோம் வா யார் வாஜகம் ஆதரிச்சது இந்த மண்ணுக்கு மக்களுக்கு பாதல் விளைச்சல் யார் பேசுவோம் நான் தமிழக சின்ன மண்ணுக்கு மக்களுக்கு ஒரு விரோதம் பண்ணலங்க ஒரு விரோதம் பண்ணல ஆனா முழுக்க அத்தனை பாதகத்தையும் அத்தனை துரோகத்தையும் செஞ்சது இந்த கேடு வெட்டத்தையும் திடீர்ன்னு பார்த்தா நாங்க வந்து இவங்கள எல்லாம் விட மாட்டோம் ஒடுக்குவோம் ரெட்ரிக்ஸன் ஊடகம் அந்த ஊடகத்துக்கு முடக்கணும்னு நினைக்கிறேன் ஏன் முடக்கணும்னா அவர் வந்து அவர் ஏன் கைது பண்ணீங்கன்னா சவுக்க சிங்கர் பேசுனார்ல பேசுனப்ப எதுக்கு உக்காந்து தலையாக்கிக்க அவர் சக்கத்துல என்னன்னா அவதூறான கருத்தை மேற்கோள் காட்டி பேசினா கூட வழக்கு கிடையாது கருணாநிதியை பத்தி வைகோ பேசினதை இப்ப நான் மேற்கோள் காட்டி பேசினா வழக்கு கிடையாது இதுதான் சட்டம் ஆமோச்சு ஆமோச்சதுக்கெல்லாம் ஆமா மூட தான் வழக்கு போட முடியாது ஆனா டெல்லிக்கு விரைந்து கைது பண்றேன் கைது பண்ணி உள்ள போறேன் நான் என்ன கேட்கிறேன் பெண் காவல்துறை அதிகாரிகிட்ட தப்பா நடந்துட்டார் ராஜேஷ் சாஸ்திரம் காவல்துறை அதிகாரி அதிமுக ஆட்சியில் சிபிசிடி வழக்கு நடத்தி அந்த வழக்கு விழுப்புரம் முதன்மை நீதிமன்றத்துக்கு போய் விழுப்புரம் குற்ற நடுவர் நீதிமன்றம் போய் சென்னை நீதிமன்றம் போயின்னு மூணு நீதிமன்றம் அவருக்கான தண்டனையை உறுதி செய்கிறது பத்து ஆண்டு மூன்று ஆண்டுன்னு மூணு நீதிமன்றம் அவர் கடந்த மே பதினேழாம் தேதி தான் ஜாமீன் வாங்குறாரு ஸ்டே வாங்குறாரு அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் பதினோரு மாதங்கள் நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ராஜேஷ் இந்த காவல்துறை இந்த உளவுத்துறை இந்த திமுக அரசு இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் எதுவுமே பண்ண நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு மூன்று ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்ட அவரை ஏன் கைது பண்ணல திமுக விமர்சிச்சா முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சிச்சான் கைது பண்ற நீ நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ராஜேஷ் தாசை பதினோரு மாசம் கைது பண்ணல ஏன் கைது பண்ணல இதுதான் திராவிட மாடு இந்த கேடு கட்ட ஆட்சி முறைக்கு பேர் தான் திராவிட மாடு இருபத்தி ஓட்டு போட்டது பிஜேபி மேல கடுப்புல இருபத்தி ஓட்டு போட போறது திமுக மேல உள்ள கடுப்புல எவ்வளவு ஆட முடியுமோ ஆடுங்க அப்பாரும் மகனும் ஆடுங்க வானத்துக்கும் பூமிக்கும் புரிங்க எல்லாரும் வச்சு உள்ள போடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி கெண்டி கெஞ்சி கதற விடுவோம் கருணாநிதி ஆட்டம் போட்டார் ஆட்டம் போட்ட விளைவாக கடந்த கால தவிர்க்க மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்டார் ஸ்டாலின் அதே நிலையை உருவாக்கும் எத்தனை அடக்குமுறைகள் எத்தனை அவதூறு பரப்புரைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்போம் நாங்கள் தலைவர் பிரபாகரின் பிள்ளைகள் சத்தியம் நமக்கு சாட்சியாக இருக்கிறது வராக நமக்கு வழியாட்சியாக இருக்கிறது நாம் தூய்ந்து போராடுவோம்